அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக, தமிழ்நாட்டு முதல் பெண்மணி, தமிழ் பேசக்கூடிய முதல் பெண்ணாக, இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவத்தை முழுமையாக்கப்பட வேண்டும். வரியில்லா தேசமாக இந்திய தேசத்தை உருவாக்கப்பட வேண்டும். விவசாயம், தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் சமமான முழுமையான வரி நீக்கம் செய்து வரியில்லா தேசமாக இந்திய தேசத்தை உருவாக்கப்பட வேண்டும். விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த உற்பத்தி மற்றும் விளைச்சலுக்குரிய விலைப்பட்டியல், அரசினுடைய விலைப்பட்டியல் அங்கீகாரம் அளிக்கப்பட வேண்டும். அரசு நேரடியாக கொள்முதல் செய்யும் திட்டம் அனைத்துமே நம்முடைய பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்டு அங்கீகாரம் அளிக்கப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது கட்டாய சட்டம் ஏற்படுத்தப்படும். இன்றைக்கும் நம்மளுடைய அரசு முன்மாதிரியாக விளங்கக்கூடிய அனைத்து இடத்திலுமே இன்றைக்கு இணையதளத்தின் மூலம் சூதாட்டத்தை மிகைப்படுத்தி காட்டிக்கொண்டு பங்கு சந்தைகளை இன்றைக்கு ஒரு கேம்லிங் பிஸ்னஸாக செய்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ மக்கள் தங்களுடைய பணத்தை இன்றைய இந்த பங்கு சந்தைகளில் வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் எண்ணற்ற இடைத்தரகர்கள் இந்த பங்கு சந்தையின் மூலம் பணம் சம்பாதித்து கொண்டிருக்கும் அனைத்துமே நம்மளுடைய தடை பாதுகாப்பாளர் சட்டம் முறைப்படுத்தப்படும். வரும் காலத்தில் இந்த பங்கு சந்தை ஒழுங்குபடுத்தி நேரடியாக அரசினுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக இயங்குவதற்குரிய அங்கீகாரம் அளிக்கப்படும். இது மாதிரியான இணையதளத்தின் மூலம் பங்குகளை பெற்று இடைத்தரகர்கள் மூலம் ஏமாற்றப்பட்டு எத்தனையோ மக்களுடைய வாழ்வாதாரம் அழிந்து கொண்டிருக்கிறது. இதற்குரிய ஒரு நல்ல தீர்வாக ஒரு வெளிப்படையான பங்கு சந்தைகளின் மூலம் பங்குகளை வாங்குவதற்கும் அதனுடைய பங்குகளை நேரடியாக விற்பதற்குரிய அங்கீகாரம் முழுமையாக்கப்படும். இன்றைக்கு எண்ணற்ற இடைத்தரகர்கள் மூலம் இந்த பங்கு சந்தைகள் இன்றைக்கு விற்று மக்களை ஏமாற்றி ஒரு நடுநிலை தனிநபராக பினாமி நிறுவனங்களாக இயக்கிக் கொண்டிருக்கும் அனைத்துமே அரசியல் ரீதியாக எண்ணற்ற பினாமிகள் இன்றைக்கும் இந்த பங்குகளுக்கு பின்னாலே ஒரு மறைமுக பினாமி நிறுவனங்களாக இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை அனைத்துமே நம்முடைய மத்திய அரசும் மாநில அரசும் பார்த்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய பினாமிகளாக இன்றைக்கு எத்தனையோ பங்கு நிறுவனங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை அனைத்துமே முறைப்படுத்தும் சட்டமாக இனி வரும் காலங்களில் இது மாதிரியான சூதாட்டமான பங்கு சந்தை மாற்றம் செய்யப்பட்டு மக்களுக்குரிய ஒரு நல்ல பங்குகளை வாங்கவும் விற்கவும் அதற்குரிய பிரத்யேக மாற்று அமைப்பு ஏற்படுத்தி தரப்படும் என்பதை இங்கு நம்மளுடைய பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.